அன்புக்குரியவர்களே, iraivendal 100 தொடரில் இன்று நோன்பு iraivendal. நோன்பிருத்தல், உபவாசம் இருத்தல் என்பது நம்முடைய நீண்ட மரபாக, பாரம்பரியமாக இருக்கிறது. நோன்பு இருப்பது, உண்ணா நோன்பு இருப்பது என்பது ஒரு iraivendal. அது நம்முடைய ஜபத்தை வலிமைப்படுத்துகிறது. ஆகவே நாம் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமைகளில் அல்லது சனிக்கிழமைகளில் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும். மார்க் நற்செய்தி 9:28 சுவையான ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். சீடர்களால் ஒரு பேயை ஓட்ட முடியவில்லை. ஆகவே இயேசு வந்து அந்த பேயை ஓட்டி விடுகிறார். பிறகு சீடர்கள் கேட்குறாங்க, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை? இயேசு சொல்கிறார், இவ்வகை பேய் இறைவேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது. ஆகவே சில பேய்கள் இறைவேண்டலும் நோன்பும் இணையும் போது விரட்டப்படுகின்றன. இறைவேண்டலுக்கு நோன்பு வலிமை சேர்க்கிறது. ஆகவே நம்முடைய ஜபம், நம்முடைய iraivendal தியாகம் இணைந்ததாக இருக்க வேண்டும். தியாகத்தோடு நாம் ஜபிக்கின்ற பொழுது அந்த ஜபம் வலிமை பெறுகிறது. சில நேரங்களில் நாம் களைப்பாக இருக்கிறோம், இரவு நேரத்தில், மாலை நேரத்தில். ஆனாலும் நாம் ஜபிக்கிறோம். களைப்போடு நாம் ஜபிக்கிறோம், சோர்வோடு நாம் ஜபிக்கிறோம். அந்த ஜபத்திற்கு வலிமை கூடுதலாக இருக்கிறது. காரணம், ஒரு தியாகத்தோடு நாம் ஜபிக்கிறோம். எப்பொழுதெல்லாம் நாம் தியாகம் செய்கிறோமோ அந்த தியாகம் ஒரு ஜபத்தோடு இணைகின்ற பொழுது அந்த ஜபம் வலிமை பெறுகிறது. எனவே நாம் வாரம் ஒரு முறை நோன்பு இருக்க வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும். உண்ணா நோன்பு என்றால் உணவில் ஒரு தியாகத்தை செய்ய வேண்டும். அவரவருடைய வயது, உடல் நலம், அவரவருடைய பணிகள் இவற்றை பொறுத்து அந்த உண்ணா நோன்பை நீங்களே தகவமைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை ஒரு நேர உணவை நாம் குறைக்கலாம், அது ஒரு சந்தி என்று அழைக்கப்படுகிறது. அல்லது உணவில் அளவை கொஞ்சம் குறைத்து உண்ணலாம், அதுவும் ஒரு தியாகம்தான். அல்லது மிகவும் பிடித்தமான ஒரு உணவை இன்று நான் தியாகம் செய்கிறேன், இன்று இயேசுடைய பாடுகளை குறித்து இந்த விருப்பமான உணவை நான் உண்ண மாட்டேன் என்று தியாகம் செய்யலாம். அதுவும் ஒரு உண்ணா நோன்பு தான். ஆகவே உணவில் செய்கிற தியாகமே, மறுப்பே, தன் கட்டுப்பாடே உண்ணா நோன்பு. தொடக்க திருஅவையினர் உண்ணா நோன்பு இருந்தார்கள். திருத்தூதர் பணிகள் 14:23 நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் நோன்பிருந்து இறைவனிடம் வேண்டி ஆண்டவரிடம் அவர்களை ஒப்படைத்தார்கள். நோன்பிருந்து வேண்டி. ஆகவே நோன்பும் இறைவேண்டலும் இணைகின்ற பொழுது iraivendal வலிமை பெறுகிறது. நாம் அனைவரும் வாரம் ஒரு முறை உண்ணா நோன்பை கடைபிடிப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.